ஏற்றுமதி தொழிலில் எப்படி ஒரு நல்ல பையரை கண்டுபிடிக்கிறது? இது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இன்றைக்கி உலக அளவில் இதில் காம்படிஷன் இருந்தாலும் நம்மளோட பிஸ்னஸ்க்கு ஒரு பையரை நம்மளால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இந்தியாவில் புதுசு புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களோ அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் இம்போர்ட் பிஸ்னஸ் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அவங்கள பொறுத்தவரையில் பொருளை இறக்குமதி பண்ணி உள்நாட்டில் விற்பனை பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல பிஸ்னஸ், நமக்கு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மாதிரி. ஸோ இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ட்ரேடுக்குள்ளே வரக்கூடிய பையர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு முழுமையான வழிமுறை உள்ளடக்கிய ஒரு 22 நாள் கோர்ஸ் வர்ற 1ஆம் தேதியிலிருந்து நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எக்ஸ்போர்ட் வெபினார்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பையர் ஐடென்டிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் செலெக்ஷன், எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கின ஒரு முழுமையான கோர்ஸாக இது இருக்கும். இ-காமர்ஸ் ஏற்றுமதியை பொறுத்தவரையில் நம்மளை விட சீனா பல மடங்கு அதிகமாக இருக்காங்க. இப்போ நம்மளோட இ-காமர்ஸ் ஏற்றுமதி வர்த்தகம் ஒரு வருஷத்துக்கு $2 பில்லியன் அப்படின்னா, சீனாவோட இ-காமர்ஸ் ஏற்றுமதி வர்த்தகம் ஒரு வருஷத்துக்கு $350 பில்லியன். நாம் எங்கே இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு இதுலேருந்தே கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கும். நம்மளோட கோல் என்ன அப்படின்னா, வர்ற 2030க்குள்ளே இந்த $350 பில்லியன் அடையணும் அப்படின்றது தான். $2 பில்லியன் $350 பில்லியன் இந்த குறைந்த காலகட்டத்துக்குள்ளே நாம் அடையணும் அப்படின்னா அதுக்கான முழுமையான வசதிகளை உள்நாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கணும். அது இல்லாமல் இது நடக்காது. இது இந்த வளர்ச்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. $2 பில்லியன் இருந்து $4 பில்லியன் அப்படின்னா அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்மகிட்ட அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக டிஜிஎஃப்டி இதை இன்னும் மேம்படுத்தும் விதமாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ மூலியமாக அங்கங்கே இந்தியா முழுவதுமே இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட் ஹப்பை ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த ஹப் அப்படின்றது இந்த கஸ்டம் பாண்டட் வேர் ஹவுஸ் மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்காக மட்டுமே. இந்த மாதிரி ஹப்பில் நம்மளோட இ-காமர்ஸ் ஏற்றுமதி பார்சல்லாம் செக்யூரிட்டி செக் முடிப்பாங்க, கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் முடிப்பாங்க. அதுக்கடுத்து ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய க்ரீன் சேனல் வழியாக அது எந்த ஒரு ஃபர்தர் இன்ஸ்பெக்ஷனும் இல்லாமல் வெளிநாட்டுகளுக்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் ஏற்றுமதி ஆகும். இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் நமக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடியது டைம் தான். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம கஸ்டமரை போய் ரீச் பண்ணால் தான் நம்மளோட ஆர்டர் கேன்சல் ஆகாமல் இருக்கும். அடுத்தடுத்து ஃபர்தராக நமக்கு ஆர்டர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹப்ஸ் எல்லாம் இந்தியா முழுவதும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக நம்ம DGFT பெரும் முயற்சி எடுக்காங்க. இந்த ஹப்ஸில் வந்து return processing, labelling, product testing, repackaging service இந்த மாதிரி எல்லா வகையான வசதிகளும் இருக்க மாதிரி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ தான் இந்த ஸ்டெப்பை கையில் எடுத்திருக்காங்க. இது மிக விரைவில் இந்தியா முழுவதுமே இந்த ஹப் வந்து உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்பட்ட ஹப்ஸ் வந்து நம்பர் ஆஃப் ஹப்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அதிகரிக்கப்படும். அதன் மூலியமாக பெருமளவு இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக நம்மளோட கோலான 2030ல் $350 பில்லியன் நம்ம ரீச் பண்ண முடியும். உங்களுக்கு இதிலிருந்து ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி $2 பில்லியன், 2030க்குள்ளே $350 பில்லியன் வளர்ச்சி அப்படின்னா இந்த வளர்ச்சியில் நாமளும் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா வேண்டாமா? ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.